Hi, hello, welcome to Srija Nair official. After long days back வந்து அகெயின் ஒரு வீடியோ. ஸோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோ தான். என்ன வீடியோ போடுறது போடுறதுன்னு ஒரே மைண்டில் ஒரே கன்ஃபியூஸ். ஸோ ஃபைனலாக வந்து லாஸ்ட் வந்து என்ன போட்டிருந்தேன், என்ன போட்டிருந்தேன், ஒட்டடை அடிக்கிற மாதிரி சாரி தூக்கி சொருகி அது மாதிரி போட்டிருந்தேன் இல்லையா? So same like that only. அதே மாதிரி அகெயின் வந்து சாரி தூக்கி சொருகி ஃபேன் க்ளீன் பண்ணுறது. ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து அதை கேட்டுட்டு இருந்தீங்க. அண்ட் குக்கிங் வீடியோஸ் எல்லாமே கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து ஹேண்ட் கஃப் வித் குக்கிங்லாம் நான் கண்டிப்பாக அடுத்தது போடலான்னு பிளானில் இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து சாரி தூக்கி சொருகி ஃபேனை க்ளீன் பண்ணுறது. ஆல்ரெடி நான் பண்ண வீடியோஸ் நல்ல ஒரு இது வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால திருப்பி அகெயின் வந்து சாரி தூக்கி சொருகி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஓகே, ஸோ அதுக்கு நான் இன்னைக்கு பிளாக் கலர் சாரி எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ அண்ட் நிறைய பேர் கொலுசு காமிங்க கொலுசு காமிங்க அப்படின்னு. ஆக்சுவலாக என்ன பண்ணால் என்னோட காலில் வந்து நான் கொலுசு அந்த அளவுக்கு பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன். இந்த பிளாக் கலர் தான் போட்டிருப்பேன் எப்போவுமே. ஸோ அகெயின் வந்து பிளாக் கலர் சாரினால இன்னைக்கு பிளாக் கலரே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஸோ இதுக்கு மேலேயே இன்னொன்று போடுறேன். அண்ட் இந்த காலில் பிளாக். ஓகே, ஓகேவா? So gents so gents hanky tuck பண்ணிட்டு சாரி தூக்கி சொருகி ஃபேனை க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் இன்னைக்கு. ஓகே, நான் ரொம்ப எடுக்கும். ஸோ ஒரு ஒரு க்ளீனிங் வந்து ஒரு ஒரு டேஸ் நான் போடுறேன் அகெயின் பழைய மாதிரி. ஸோ அது எல்லாமே நார்மல் ஹேங்கி டக் பண்ணிட்டு நார்மலாக க்ளீன் பண்ணுற மாதிரி. ஸோ இது நிறைய பேர் ரெக்யூஸ்டடாக என்கிட்ட கேட்டீங்க. ஸோ அதனால இந்த வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரைட் சைடு வந்து டக் பண்ணுறேன்.
ஓகே, நான் பின் பண்ணலை. ஸோ ஹவுஸ்மேட்லாம் எப்படி யூஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் போட்டிருக்கேன். கரெக்டா? இப்படி தானே சொருகணும்னு சொன்னீங்க. சாரி தூக்கி. ஸோ ஒரு பன் போட்டிருக்கேன். ஹவுஸ்மேட் நல்லா இருக்கேனா? ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதுக்குள்ளேயே வந்து தண்ணி, துடைக்கிற துணி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ரூம்லேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ வந்து இதை ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் துடைக்கணும். பாருங்க, அன்னைக்கு தான் வந்து தொடச்சேன். ஆக்சுவலாக இது மெயின் ரோட் கூட கிடையாது, ஆனாலும் இவ்வளோ டஸ்ட்டு வருது பாருங்க. ஓகே, பெருக்கிட்டேன். கட்டில் மேலே தான் ஏறி பண்ணணும், வேறு வழி இல்லை. திருப்பி அவுந்துருச்சு. நம்ம தான் வேலை செய்யவும்.
பெட்டு இருக்கா? Oh my God, bed வேலைக்கு ஆகாது, வெயிட் பண்ணுங்க. ஐயோ, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு, என்ன பண்ணுறது? கால் வேற வந்தால் தெரியாது. ஆ, கை தான் வலிக்குது. ஓகே, க்ளீன் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்த ரூம் போகலாம். ஓகே தள்ள. இது என்னோட நியூ சோஃபா கவர், நல்லா இருக்கா? ஸோ இது ஏன் போட்டேன் அப்படின்னா, எங்கள் ராக்கி சிஞ்சுக்கு வந்து பிளாக் கலர் கொஞ்சம் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. ஸோ அதனால் இதில் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் க்ளீன் பண்ண போகிறேன் இப்போது.
அப்படியே அடிக்கடி கொட்டுது. அன்னைக்கு தான் அவ்வளோ டஸ்ட் அடித்தேன். எங்கேன்னா இவ்வளோ வருதுன்னே தெரில டஸ்ட்டு. இவ்வளோ உங்களுக்காகவே இங்கே வருதோ? ஆ, ரொம்ப கடுப்பு. அடிக்கடி ஒரு ஃபோன் வர பார்க்கணும். அந்த ஐஃபோனில் வந்து கால் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்தால் கால் வரதே தெரியாது. கண்ணில் டஸ்ட் இருந்துச்சு, இவ்வளோ டஸ்ட்டு. இத்தனை நாளாக ஹவுஸ் கீப்பிங் வச்சுருந்தேன், சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கான். என்ன பண்ணுறது, எனக்கு திட்டுறதுக்கும் மனசு வராது, சொல்கிறதுக்கும் மனசு வராது. ஆ, கை வலிக்குது. சப்பா முடியலப்பா சாமி. எப்படி க்ளீன் பண்ண போகிறேன்னு எனக்கும் தெரியல. கண்ணுலாம் தூசி. ஸ்வெட் ஆயிடுச்சுங்க. லெஃப்ட் சைட் டெக் பண்ணிக்கிறேன், அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
எப்படி தான் இந்த ஹவுஸ்மேட்ஸ்லாம் இப்படி சொருவி ஒர்க் பண்ணுறாங்க எனக்கு தெரியல. எனக்கு நிற்கவே மாட்டேங்குது சுத்தமாக. தொடச்சிடலாமா? காலெல்லாம் ஒரே அழுக்காக இருக்கே. இந்த ட்ரெஸ்லாம் இங்கே பாருங்க இது. ஏய், அந்த தண்ணி நல்லா இல்லை. ஓ சிஞ்சு, உன்னை மேலே ஏற்றி விடுவான் பேசாம. ஆமா.
ஏதோ பிளாக் கலர் ஃபேனாக இருந்தால் சரி, அழுக்கு தெரியாது. ஒயிட்டை போட்டு வச்சுட்டு எப்படி வளைய வேண்டியதாக இருக்கு. எது இதுவா? ஆமா, ஐயோ, Oh my God. என் கூட சேர்ந்து இன்னொருத்தனா அவன் க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். கடைசியாக காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. இப்போ இது இறங்கி அவனை காமிக்க முடியாது. Oh my God, முடியலப்பா, கழுத்தெல்லாம் வலிக்குது எனக்கு. பண்ணிட்டேங்க. ஓகே, எப்படி டஸ்ட்டாக இருந்தது. என்னால் முடிஞ்ச அளவு க்ளீன் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே கை வலிக்குது எனக்கு. My God, இதுக்கு மேலே முடியல எனக்கு. ரெண்டு ஷோல்டரும் வலிக்குது பயங்கரமாக. ஆ வலிக்குதே. இப்போ அந்த ரூமுக்கு போயிடலாமா? மொத்தம் மூணு ஃபேன் க்ளீனிங்.
ஒருத்தன் விளையாடுறான் பாருங்க. சிஞ்சு விளையாடுவான் பாருங்க இப்போ எகிரி குதிச்சுட்டு. இப்போ நான் இந்த கட்டில் மேலே ஏறிட்டேன்னா அங்கே ஏறலாம். புடி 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 புடி. சிஞ்சு புடி, சிஞ்சு புடி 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 சிஞ்சு புடி சிஞ்சு சிஞ்சு புடி புடி. அந்த ஒட்டடிலே கடந்து வழுக்கின்னு வழுக்கின்னு விளையாடிட்டு இருக்கோம். ஓகே, நம்ம வேலையை பார்ப்போம். ஸோ இதுலேயும் பாருங்க எவ்வளோ டஸ்ட்டு தெரியுதா? ஸோ எல்லா இடத்துலையும் டஸ்ட்டு தான். ஐயா சே ஐயான்னுலாம் சொல்கிறேன்ல, ஹவுஸ் கீப்பிங்கோட பேச்சு வந்துருச்சா? எவ்வளோ டஸ்ட்டு பாருங்க. அன்னைக்கு தான் அவ்வளோ க்ளீன் பண்ணேன். எங்கேருந்து தான் இந்த டஸ்டெல்லாம் வருதுன்னு எனக்கே புரியல. ஆக்சுவலாக ஆக்சுவலாக இது வீடு வந்து உள்ள இருக்கு, எங்கேருந்து டஸ்ட் வரும்? பாம்பு மாதிரி டஸ்ட்டு. What is this? ஐயோ, என் பாவாடை எல்லாம் டஸ்ட்டு. ம் தொடச்சிடலாமா? இந்த ரூம் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
மேலே என்ன ஏரோப்ளேன் சவுண்ட் கேட்குது? ஐயோ, எழுந்துரு எழுந்துரு போகுது. கை வலிக்குதே. ஐயோ வந்துச்சு. ஐயோ ஐயோ ஆடுறே. முடிஞ்சிச்சுங்க. ஏதோ டன்னா பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபைனலி இருக்கிறது த்ரீ ஃபேன் தான். த்ரீ ஃபேனும் க்ளீன் பண்ணி முடித்து விட்டேன். க்ளீன் பண்ணிட்டேன், க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வீடு பெருக்கி மாப் போடுறது தான் வேலை. அது வந்து இந்த ட்ரெஸ் போட்டுட்டு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இது மாதிரி வீடியோஸ் ஏதாவது க்ளீனிங் வீடியோஸில் வித்தியாசமான ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி house keep Sri has a maid. Okay, so இது மாதிரி சாரி தூக்கி சொருகி வீடியோ போனதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். So sorry for late videos and live என்னால் வர முடியாத சுச்சுவேஷன்.
கண்டிப்பாக வந்து சண்டே வந்து லைவ் இருக்குது. ஸோ மறக்காமல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் கே ரீச் ஆக போகுது. Very happy. ஏன்னா என்னோடய ஃபிஃப்டி கே சேனல் வந்து போனனால அதுக்கும் கொஞ்சம் டைம்லேயே எனக்கு அது ஆக்சுவலாக two and half years three இயர்ஸ்க்கு மேலே ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர் வரதுக்காக இருந்தேன். பட் மினிமம் ஒரு த்ரீ த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து எனக்கு வந்து அந்த சேனல் போன அடுத்த ஒரு மாதத்துலேயே நான் வந்து அகெயின் நியூ சேனல் ஓப்பன் பண்ணி த்ரீ மந்த்தில் எயிட்டி கே சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னை நம்பி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி வந்து அந்த சேனலை விட இந்த சேனலை நல்லா வியூஸ் அண்ட் சப்போர்ட் நிறைய கொடுத்துட்ருக்கீங்க. அண்ட் இதில் வந்து அதில் மாதிரி இல்லாமல் எல்லா வீடியோஸுமே நான் கலந்து கலந்து போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஹாப்பியாக வந்து இந்த வீடியோ எண்ட் பண்ணுறேன். And thank you so much. Love you all. Bye bye from Srija Nair official.